நண்பர் குழுவின் கோரிக்கையை ஏற்று இந்த திருவிளக்கு பூஜைக்கு வந்திருக்கும் பக்த கோடிகள் அனைவரையும் வரசக்தி மாரியம்மன் நண்பர் குழுவின் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என்று இரும் கரங்குப்பி அனைவரையும் வரவேற்கிறோம். இப்பொழுது முறைப்படி பூஜை ஆரம்பிக்க உள்ளது. தயவு செய்து எல்லோரும் பார்த்திருந்து இந்த பூஜைக்கு யாரும் சத்தம் போடாமல் அவர்கள் சொல்வதை கேட்டு அந்த மந்திரத்தை அப்படியே நீங்களும் சொல்லி அந்த அம்மனை பூர்ண அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதற்காக யாரும் பேச்சு பேசிக்கொண்டு இந்த பூஜைக்கு இடையூறு இல்லாமல் நீங்களும் அமைதி காத்து ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களை அன்புடன் இருகரம் கூப்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
தாய்மார்களும்
ஹலோ
அவரவர்கள்
நீ காட்டு, நீ காட்டு, காட்டு, நீ அப்படியே
ஒரு மனதாக
நீ கப்பம் காட்டு, நீ
இந்த பூஜையை
அப்படியே நவுந்து
செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தாய்மார்கள் அனைவரும் அவரவர்கள் ஏதாவது மனதில் பிரார்த்தனை ஏதாவது இருந்தால் ஒரு மனதாக மனதில் பிரார்த்தித்துக் கொண்டு இந்த பூஜையை
எல்லாரும் சாமி கும்பிடுங்க. எல்லாரும் சாமி
இந்த பூஜையில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு மந்திரத்தையும் மனதார சொல்லி எல்லாம் வல்ல மகாலட்சுமியினுடைய சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அனைவரும் ஒரு மனதாக இந்த பூஜையில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல மகாலட்சுமியினுடைய சகல விதமான அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கிருபா கடாட்சங்களையும் நம்முடைய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய சக்தி மாரியம்மனுடைய அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று அவரவர் வாழ்வில் வளமும் நலமும் பெற வேண்டுமாய் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். நீங்கள் என்ன மனதில் எந்த காரியம் நிறைவேற வேண்டும் என்று மனதார நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களோ அந்த காரியம் எந்த விதமான தடையின்றி நடப்பதற்காக இந்த குத்துவிளக்கு பூஜை என்று சொல்லக்கூடிய பூஜையாகப்பட்டது நடத்தப்படுகின்ற நாள். அனைவரும் இந்த பூஜையில் ஒரு மனதாக கலந்து கொண்டு எல்லா வல்ல மகாலட்சுமியினுடைய சகல விதமான ஐஸ்வர்யங்களும் பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அன்பார்ந்த பக்த ஜனங்களே, இப்பொழுது குத்துவிளக்கு பூஜை நடைபெற உள்ளது. எல்லாரும் உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை கொண்டு மகாலட்சுமி ஸ்வரூபம் ஸ்ரீ சக்திமானுடைய இந்த விசேஷ குத்துவிளக்கு பூஜையில அம்பாளை நல்லபடியா பரிபூர்ணமா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்ப விளக்கு ஏற்றப்படுகிறது. எல்லாரும் கையில நெருப்படி எடுத்துக்கோங்க.
எல்லாரும் அப்படியே விளக்கேற்றுங்க. ஓம்
சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே.
சர்வார்த்தசாரகே சரண்யே திரியம்பகே
சுபம் பவது கல்யாண ஆயுரோக்கிய சம்பதாம் மாசத்ரு விநாசாய தீபஸ்ரூபாய மகாலட்சுமியை நமஹ. தீபஸ்ரூபிண்யே மகாலட்சுமியே நமஹ. எல்லாரும் இந்த குத்து விளக்கு மேல இருக்கிற புஷ்பத்தை எடுத்து கீழே வைக்கும். பூ கருவப்படாத சுபகாரியங்கள்ல பூவை எடுத்து விளக்குடைய பாதத்துல சேர்த்துக்கோ. எல்லாரும் விளக்கு ஏற்றி வச்சா உங்க தட்டத்துல மஞ்சள் வச்சிருப்பாங்க, கொஞ்சம் தண்ணியை விட்டு பிள்ளையார பிடிச்சு வைங்க. முதல் பூஜையான பிள்ளையார் பூஜை கலசத்துல தண்ணி கொடுத்துருப்பாங்க, கொஞ்சோண்டு தண்ணியை ஊத்தி பிள்ளையார பிடிச்சு வைங்க. பிள்ளையார் சின்னதா பிடிச்சு வைங்க. பூஜைக்கும் மஞ்சள் பார்க்கணும். அம்மா கொஞ்சமா இலையில மஞ்சள் வச்சு கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஆதி முதலான பிள்ளையார மனசார பிரார்த்தனை பண்ணி பிள்ளையார பிடிச்சு வைங்க.
விக்னங்களை தீர்க்கக்கூடியவர் விக்ன விநாயக பெருமாள். மஞ்சள் மங்களகரமானது. மகா கணபதி இந்த மஞ்சத்தூளில் வடிவமாக வந்திருக்கிறார். அப்படியே திரிய சன்னமா தூண்டி விட்டுங்கம்மா. திரி சன்னமா எரியணும்.
உங்களுக்கு பூஜைக்கு ஏதாவது தேவைப்பட வேண்டியது என்றால் கேட்டு பெற்றுக் கொள்ளவும். பூஜைக்கு தேவையான மஞ்சள், குங்குமம், விபூதி, அட்சதை, புஷ்பம், வெத்தலை பாக்கு பழம், விநாயகர் உகந்த அருகம்பில்.
இந்த பூ எடுத்துருங்க.
எல்லாரும் பிள்ளையார் பிடிச்சு வச்சீங்களா? பிள்ளையார் பிடிங்க. கிழக்கு முகமா பார்த்து அந்த குங்குமத்தை எடுத்து நெத்தியில வைங்க பிள்ளையாருக்கு. சவுண்ட் கடைசி வரைக்கும் கேக்குதா? கடைசி வீட்டுல உட்காந்துட்டு எல்லாத்தையும் கேக்குதா? பாருங்க, யாராவது ஒண்ணு செய்யாம இருக்க போறாங்க, அப்படியே பாருங்க.
எல்லாரும் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து விட்டீர்களா? அடுத்தபடியாக மஞ்சள் பிள்ளையாருக்கு குங்குமம் பொட்டு எடுத்து விநாயகர் பெருமாளுக்கு பொட்டு வைங்க. அடுத்தபடியாக இந்த மஞ்சள் அரிசியை ரெண்டே ரெண்டு மஞ்சள் அரிசியை எடுத்துக்கங்க.
ஓகே, பொட்டு வை, பூ வை,
மஞ்சள் அரிசியை எடுத்துக்கிட்டு
பொட்டு வை, ஒரு பூ வைங்க. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
பிள்ளையார் பிடிச்சு வச்சிருக்காங்க, பாத்துக்கோங்க. எல்லாம் போய் ஆரம்பிக்கலாமாம்மா? எல்லாரும் பிள்ளையார் பிடிச்சு வச்சாச்சா? கையில ரெண்டு மஞ்சள் அக்ஷதை எடுத்துக்கோங்க. மஞ்சள் அரிசி கொடுத்துருப்பாங்க, ரெண்டு மஞ்சள் அரிசி கையில எடுத்துக்கோங்க. கையில எடுத்துட்டீங்களா?
இரண்டு மஞ்சள் அரிசியை எடுத்துக்கொண்டு கை குப்பிங்க.
அப்படியே காயில
கை குப்பிட்டு உங்களது குலதெய்வம் என்ன உண்டோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கங்க.
ஓம் அகஜாரண பத்மார்த்தம் கஜாரணம் அகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மதே.
குரு பிரம்மா
குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு
சாட்சாத் பரபிரம்ம ஜெகத்பிதா ஸ்ரீதரேத்ரம் ஜெகத்தாத்ரே ஸ்ரீதராயே நமோ நமஹ.
எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கையில இருக்க அக்ஷதையை ரெண்டா பிரிச்சு தலையில கொட்டிக்கோங்க. பிள்ளையாருக்கு குட்டு போட்டுக்கோங்க. ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னாபசாந்தயே.
பிரசன்னவதனம் சர்வவிக்னோபசாந்தயே.
மறுபடியும் கையை கூப்பிக்கோங்க. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்ரஜம்போ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம்.
கணாதி சேவிதோ பக்ஷிதோ உமாசுகம்
ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தி இளம்பிறை போலும் ஈட்டினை நந்தி மறந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தனை புகழ் போற்றுதுமே. மமோபாத்த சமஸ்த துரதக்ஷேத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரேத்யர்த்தம் பகவதாக்ஞா பகவதே கைங்கரியம் நாராயண பிரீத்யர்த்தம் சுபேசோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः துதியவரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வதः மன்வந்தரே கலியுகே அஷ்டாவிம் சதிதமே பிரதமே.